துளாராசி அன்பர்களுக்கும் அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்களுக்கும் அதே போல் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு ஆண்டு வந்து இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது வந்து நன்மையை கொடுக்கும் என்ற கணக்கும் உண்டு. உச்ச நட்சத்திரங்கள் உடம்பை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய தென்னிந்திய சினிமாக்கள்லேயும் சரி, அப்படிங்கும்போது நம்ம இதுலேயே இருக்கக்கூடிய பிரபலமான நடிகர்களும் சரி, இவங்கெல்லாம் வந்து உடல்நிலையை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கக்கூடிய அமைப்புகள் வந்து ரொம்ப முக்கியம். மிதுன வீட்டில் வரக்கூடிய குரு வரக்கூடிய அமைப்புகளும் அந்த பார்வை பலத்தை வைத்தும் ஸ்தான பலத்தை வைத்தும் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு என்னென்னா, கோசாலைகளுக்கு போகிறது, அங்கே இருக்கக்கூடிய மாடுகளுக்கு உங்களால் முடிஞ்சால் வைக்கப்புல்லோ அதே மாதிரி உணவுகள் கொடுத்துட்டு வரக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம பேச போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள், பொதுவான பலன்கள் வந்து என்னென்ன வரப்போகுது, பொதுவாக நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுனா இந்த குரு பெயர்ச்சி வந்து நல்லபடியாக இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். எனது அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களே, வாக்கிய முறைப்படி நான் குரு பெயர்ச்சி பார்க்கணுமா இல்லை திருக்கணித முறைப்படி குரு பெயர்ச்சி பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சனி பெயர்ச்சி மாதிரி ஒரு ஆண்டு காலங்கள் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் வாக்கிய முறைப்படி கோயில்கள் படி பார்த்திங்கன்னா 11/5/2025 அப்போ வந்து கோயில்கள்லாம் எல்லா கோயில்கள்லேயும் பார்த்திங்கன்னா வந்து குரு பெயர்ச்சி இது வந்து பண்ணப்படுது. இது இல்லாமல் உங்களுக்கு திருக்கணித முறைப்படி பார்த்திங்கன்னா, அதாவது கோயில்கள் எதை வச்சு பார்க்குறாங்கன்னா வாக்கிய முறைப்படி கோயில் பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து அப்படி இருக்குது. அதே மாதிரி திருக்கணித முறைப்படி வந்து நம்ம இப்போ எல்லாம் 99% ஈவன் 95% வந்து ஆஃப் அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது திருக்கணித முறை தான். அந்த முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா 14/5/2025 வந்து குரு பெயர்ச்சி ஆகுது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடியது வந்து ஜென்மத்திலிருந்து நம்ம ரிஷபராசியிலிருந்து நம்ம மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆறார். அப்போது எப்பயுமே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பெயர்ச்சினால் என்ன இருக்கும், இந்த மன்னவன் பொன்னவன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கும் இடம் எல்லாமே, அதாவது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு 80% வந்து உண்மைதான். ஆனால் சில லக்னத்திற்கும் சில ராசிக்கும் எடுத்துட்டிங்கன்னா சில நேரத்தில் குருவோட பார்வை, அதே மாதிரி சுய ஜாதக அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா குரு பார்க்க சில தீமைகளும் வந்துருங்கிறது தான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய உண்மை. அதே போல தான் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ மிதுன வீட்டுக்கு குரு வரக்கூடிய அமைப்பு, இப்போ மிதுன ராசிக்கு ஜென்ம குருவாக வரக்கூடிய அமைப்பு மூலமாக அவர் வந்து அந்த ஸ்தான பலத்தை வைத்து எடுத்தோம்னா மிதுனத்துக்கு வந்து குரு நல்லவர் கிடையாது, சரியா? அப்படின்னும் போது இந்த அடிப்படையில் நம்ம இதை கொஞ்சம் மனதில் வைத்து கொள்ள வேண்டும்.
அதே போல் குருவோட பார்வை பலம். ஆனால் அந்த கோல்சாரத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஸ்தான பலமும் பார்க்க வேண்டும், பார்வை பலமும் பார்க்க வேண்டும். ஆனால் ஜோதிட அடிப்படையில் நம்ம சுயஜாதகத்திற்கு இருக்கும் இடத்தை கெடுக்கக்கூடிய குரு பார்க்கும் இடத்தை புனிதமாக்குவார்னு சொல்லப்படுது. சரிங்களா? அப்போ நம்ம இதில் என்னெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறோம்? இருக்கும் இடத்தை எடுத்தும் பார்க்கும் இடத்தை வைத்தும் நம்ம இந்த பலன்களை உருவாக்கியிருக்கோம். அந்த அடிப்படையில் ஃபஸ்ட்டு வந்து குரு பகவானோட பார்வைகள் 5, 7, 9. அப்போ முதல் பார்வையான அஞ்சாம் பார்வையாக அவர் மிதுன வீட்டிலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி நம்ம மிதுன வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையாக தனுசு வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பை வைத்தும், அதே போல் மிதுன வீட்டிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக கும்ப வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பை வைத்தும் இந்த பலன்களை சொல்ல போகிறோம். ஸோ இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்? அப்போ 5, 7, 9 கணக்கில் வரும்போது அப்போ பார்க்கும் இடத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம துளாராசி அன்பர்களுக்கும் அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்களுக்கும் அதே போல் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு ஆண்டு வந்து இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது வந்து நன்மையை கொடுக்கும் என்ற கணக்கும் உண்டு. அப்போது இவர் வந்து இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன பார்க்கணும்னா, இதில் ஸ்பெஷலைஸ்டாக பார்க்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஓவராலாக எடுத்துனோம்னா இது எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நம்ம பொருளாதார ரீதியான விஷயங்களில் இந்த ஆன்லைன் லாட்ரி, அதே மாதிரி ஆன்லைன் சூதாட்டம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நமது அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்கள் இருகரம் கூப்பி கேட்கறது என்னென்னா, போய் ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி சம்மந்தமே இல்லாமல், அதாவது இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி விஷயங்களில் எதிர்பாலினத்தினரிடம், அதாவது எதிர்பாலினத்தினரிடம்னா அவங்க யாருன்னே தெரியாத ஐடென்டிட்டி இருக்கிறவங்களெல்லாம் உங்களோட ஐடியை காட்டுறதோ, அதே மாதிரி தேவையில்லாத அவங்கள்ட்ட வந்து அன்வான்ட் சேட் பண்ணுறதோ, இல்லைன்னா கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய அமைப்புகளோ, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் போய் தேவையில்லாமல், அதாவது ஐம்புலன்களை அடக்காமல் தேவையில்லாத விஷயங்களை போய் இந்த ஃப்ளர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணினால் தேவையில்லாத பிரச்சனைகள் நிறைய வரக்கூடிய அமைப்புகள் இந்த குரு பெயர்ச்சி கொடுத்துரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் நிறைய வரும். ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் ஏன்னா எப்பயுமே அந்த புதனோட வீட்டில் குரு வரக்கூடிய, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன வீட்டில் இருக்கக்கூடிய குரு வரக்கூடிய அமைப்புகளில் வரும்போது ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் நிறைய பேருக்கு நிறைய வரும். இது இல்லாமல் நீங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியா மூலமாக நிறைய பிரபலங்கள் ஆகக்கூடிய அமைப்புகள் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுத்தாளர்கள், அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞானமாக, அதாவது டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய உயரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த guru peyarchi ஆகிறதுக்குள்ளே பாருங்களேன், இங்கே எதிர்பார்க்காத அளவில் உங்களுக்கு வந்து கோல்டோட விலை ஏறக்கூடிய அமைப்புகள் வரும். அதே மாதிரி சயின்ஸ் டெக்னாலஜி, இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் தாண்டி அடுத்த லெவலுக்கு வரக்கூடிய அமைப்புகள்லாம் வரப்போகுது.
இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மிதுன வீட்டில் வரக்கூடிய குரு அந்த புதனோட தன்மையில் வரும்போதும் சரி, இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதன் வரும், அடுத்து கடகத்துக்கு வருவார், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்துக்கு வருவார், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கன்னி வீட்டுக்கு வருவார். நீங்கள் என்ன குறித்து வச்சுக்கோங்க, இந்த பெயர்ச்சிகள் ஆகக்கூடிய காலங்கள் எல்லாமே மருத்துவத்துறைக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்த பல விஷயங்கள் வந்து மருத்துவத்தில் வந்து மிகப்பெரிய உயரத்தை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்க போகுது. அதே மாதிரி இந்த பிட்காயினை, அதே மாதிரி ஆன்லைன் சூதாட்டம், அதே மாதிரி 1 போட்டு 2 ஆக்குறேன், 2 போட்டு 4 ஆக்குறேன்னு சொல்லக்கூடிய பல பேர் மாட்டக்கூடிய அமைப்புகள்லாம் வரும். அதனால் தயவு செஞ்சு உங்களெல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிறது என்னென்னா, அந்த பேராசை பெருநஷ்டத்தை கொடுக்குங்கிறத தயவு செஞ்சு மறந்துட வேண்டாம். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் தங்கத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணுமோ, நான் இதை கீப் ஆன் டெல்லிங். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் கூட எங்கள் டீம்கிட்ட நான் சொல்கிறேன். அப்போது இது எத்தனை வருஷமாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், நீங்களே அது வித் ரிப்போர்ட்ஸோடு நான் போடுறேன் பாருங்கள். ஒவ்வொரு முறை நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வந்து அந்த கோல்சார ரீதியான கணக்குகளை வச்சு வச்சு தான் சொல்கிறோம். அதை நீங்கள் எங்கள் டீம்கிட்ட நான் ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறேன், அதை வந்து அவங்க போட்டு காட்டுவாங்க, நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன ஆரம்பித்து இந்த தங்கத்தை பற்றி பேச ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எவ்வளோ க்ரோத் ஆகிருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, லாங் டேர்ம் விஷனில் நீங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு என்னென்னா, சோஷியல் மீடியாவை பற்றி தெரிஞ்சிக்கக்கூடிய அமைப்புகளும், அப்டேஷன்ஸ் தெரிஞ்சிக்கக்கூடிய அமைப்புகளும், யாரெல்லாம் இந்த துறையில் இருக்கீங்களோ இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஷைன் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளில் நிறைய பெண்களுக்கும், குறிப்பாக ஹீரோயின்ஸ், அதே மாதிரி நாடக கலைஞர்கள், அதே மாதிரி சின்ன திரையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நிறைய பேர் வந்து நிறைய ஜொலிக்கக்கூடிய அமைப்புகளும் நிறைய வாய்ப்புகள், அதாவது சின்ன சின்ன பட்ஜெட் ஃபிலிம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பேசக்கூடிய அமைப்புகளும் உண்டு. உச்ச நட்சத்திரங்கள் உடம்பை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இந்த டயத்தில் வரக்கூடிய அமைப்புகளில் நீங்கள் இந்த guru peyarchi முடிஞ்சு வரும்போது நான் சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு புரியும். அது இந்தியா லெவல்லையும் சரி, அதே மாதிரி நம்மளுடைய தென்னிந்திய சினிமாக்கள்லேயும் சரி, அப்படிங்கும்போது நம்ம இதுலேயே இருக்கக்கூடிய பிரபலமான நடிகர்களும் சரி, இவங்கெல்லாம் வந்து உடல்நிலையை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கக்கூடிய அமைப்புகள் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல டேக் கேர் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகளும், மிகப்பெரிய அரசியல்வாதிகள் இருக்கக்கூடிய அமைப்புகள், அது தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து இந்திய லெவலில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் சரி, உலக லெவலில் இருக்கிறதும் சரி, இவங்களுக்கெல்லாம் வந்து தேவையில்லாத அச்சுறுத்தல்கள் வரக்கூடிய அமைப்புகளும் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புகளும் வந்து அதுக்கப்புறம் அரசாங்கங்கள் நடவடிக்கை எடுத்து காப்பாற்றக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்துட்டுருக்கு. அதே மாதிரி பேப்பர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பேப்பருக்கு ஆல்டர்னேட்டாக வரக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி இந்த யூடியூப்பில் இருக்கக்கூடிய இதிலே அடிஷ்னலாக சில சில that is like social மீடியாவில் வரக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வரப்போகிறதுங்கிறது தான் யதார்த்த உண்மை. அப்போ இந்த பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்லாம் இருக்காது, சரிங்களா? பட் இருந்தாலும் இருக்கக்கூடிய பணங்களை பத்திரமா வச்சுக்கக்கூடிய அமைப்புகள் தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நல்ல சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, லேண்டில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் உங்களால் என்னங்க இன்றைக்கி இருக்கிற தங்க விலையில் நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் பணிவாக சொல்கிறேன், நீங்கள் நினைத்து பார்க்கக்கூடிய அளவில் கூட வந்து better than mutual fund shares எல்லாம் விட இந்த கோல்டு வந்து இந்த ஒரு வருட காலங்களில் ஒரு பெரிய லெவல் குரோத்துன்றது உறுதியாக இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய விலையை விட மினிமம் ஆஃப் 20 to 25% குரோத்துங்கிறது வரும். இப்போ ஓவராலாக நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய குருமார்கள்னால் நம்மளோட ஃபாலோயர்ஸ் எத்தனையோ நம்ம கிறிஸ்டியன் சகோதரர்கள் இருக்கீங்க, எத்தனையோ முஸ்லீம் சகோதரர்கள் நம்மளை ஃபாலோ பண்ணுறீங்க, எத்தனையோ சீக் சகோதரர்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. அதாவது அங்கிருந்து இங்கே வந்து இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க. அவரவர் மத குருமார்களை வணங்குதல், அதே மாதிரி இந்த மாதிரி தேவையில்லாத ஒருத்தரை ஹர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் நம்மளோட வேலையை பார்த்துன்னு போகிறதும், நம்ம அடுத்தவங்களோட இதில் இன்டர்ஃபியர் பண்ணாமல் போகக்கூடிய அமைப்புகளும் வந்து பல விஷயங்களில் இந்த மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய இருந்தாலும் நம்ம எல்லாருமே வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் வந்து நம்ம ஒற்றுமையாக நம்ம வந்து இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அங்கங்கே பார்த்திங்கன்னா இந்த ஒரு இதில் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி நம்மளுடைய மத குருமார்களையும் சரி, நம்மளுடைய வழிபாட்டு இடங்கள்லையும் சரி, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்துட்டு இருக்கிறதுனால நம்மளுடைய விஷயங்களில் வந்து நம்ம எப்படி நம்ம இவ்வளோ ஆண்டுகள் இருக்கோமோ அதே போல் நம்ம எல்லாருமே அவரவருக்குள்ள மரியாதை கொடுத்து நம்ம வந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் நமக்கு மிகப்பெரிய ஒற்றுமையை கொடுக்கும். அதே மாதிரி கடுமையான சட்டங்கள் வந்து வரப்போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டாக்ஸஸ்லாம் அப்படி சொல்கிறேன்னு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. வரியெலாம் பார்த்திங்கன்னா நிறைய டாக்ஸ் வந்து ஏற்ற போகிறாங்க. அப்போது வரி வசூல்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். தொட்டதுக்கெல்லாம் டேக்ஸ் வரப்போகுது. ஈவன் வந்து பார்த்திங்கன்னா பழைய பொருட்களை விற்கக்கூடியதுக்கு டேக்ஸும்பாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நாள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல வரி விதிப்புகள் வந்து நிறைய, அதாவது மாநில விஷயங்கள்லையும் சரி மத்திய விஷயங்கள்லையும் சரி நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் நிறைய இருந்துட்டுருக்கு அன்பர்களே. தனிநபர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து மலை மேல் இருக்கும் வழிபாடுகள், மலை மேல் இருக்கும் முருகனோட வழிபாடுகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா காக்கக்கூடிய தெய்வங்கள். காக்கக்கூடிய தெய்வங்கள்னால் என்ன? கருப்பண்ண சுவாமி, அதே மாதிரி மதுரை வீரன், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முனீஸ்வர சுவாமி, இந்த மாதிரி மாடசாமி, இந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணிக்கக்கூடிய அமைப்புகளும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன இருக்குன்னா, அதாவது நம்மளை விட தாழ்வு நிலைன்னு நான் பேசுகிறது வந்து பொருளாதார ரீதியாக முடியாதவர்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இந்த குரு பெயர்ச்சிக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் செய்கிறீங்களோ இதோட பலன் நீங்கள் வந்து மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் யாராக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு இருக்கக்கூடிய காலங்களில், அதாவது குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்தல், அதே மாதிரி நம்மளை விட நம்மகிட்ட இன்றைக்கி 10 ரூபா காசு இருக்கலாம், ஒருத்தருக்கு 1 ரூபா காசுக்கு சிரமப்படக்கூடிய அமைப்புகள் இருந்தால் படிப்புக்கு உதவி செய்யலாம். அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது துணிமணி வாங்கி கொடுக்கணும்னு நினச்சா பண்ணலாம். வீட்டில் ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் வச்சுருந்தா அவங்களுக்கு போய் உதவிகள் செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்கள். மனநல காப்பகங்களுக்கு எவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் போயிட்டு அவங்களுக்கு ஆறுதலாக பொருளாதார ரீதியாக தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு வர்றதும், அதே மாதிரி என்ன சொல்கிறதுனா, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள். அதே மாதிரி சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, சொல்கிறேன் தவறாக நினச்சிக்க வேண்டாம், அப்படிங்கும்போது சில பேர்லாம் ஒரு பெரியவர்களை வந்து அப்படியே விட்டுட்டு போகக்கூடிய அமைப்புகள்ல இருந்துட்டு எங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் தன்னிலை இல்லாமல் வயதானவர்கள்லாம் சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்களெல்லாம் போய் கொஞ்சம் அரவணைப்பாக பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்களில் செய்கிறது. இது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி நம்ம என்ன சொல்கிறதுனா, நம்ம நாட்டு இன பசுக்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரே கவுஸ்னால் என்ன, அதே மாதிரி சில பேரை காப்பாகங்கள் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்ச அந்த that is like நாட்டு இன பசுக்கள், அதே மாதிரி நாட்டின நாய்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு போய் உதவிகள் செய்கிறது. அதே மாதிரி குறிப்பாக இது மிகப்பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா யானை சம்மந்தப்பட்ட யானை பாகங்கள்லாம் இருந்தாங்கன்னா கோயில் யானை இருந்தால் பராமரிக்கக்கூடிய அமைப்புகள் செஞ்சுட்டு வர்றது, இதெல்லாம் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். கோசாலைகளுக்கு போயிட்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ, ஏன்னா அந்த புதனில் வரக்கூடிய, அதாவது மிதுன வீட்டில் வரக்கூடிய குரு வரக்கூடிய அமைப்புகளும் அந்த பார்வை பலத்தை வைத்தும் ஸ்தான பலத்தை வைத்தும் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு என்னென்னா, கோசாலைகளுக்கு போகிறது, அங்கே இருக்கக்கூடிய மாடுகளுக்கு உங்களால் முடிஞ்ச வைக்கப்புல்லோ, அதே மாதிரி உணவுகள் கொடுத்துட்டு வரக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி பணிவாக சொல்லக்கூடிய அமைப்புகள் என்ன, பேச வராத குழந்தைகள், பேச வராத குழந்தைகள்னால் பேச்சுக்கு திக்கி திக்கி இப்போ பேசக்கூடிய குழந்தைகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 5 வயசுலேருந்து 9 வயசில் இருக்கக்கூடிய ஆட்டிசமில் உள்ள குழந்தைகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தால் உங்களால் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகளுக்கு உதவிகள் செய்யக்கூடிய அமைப்புகள். குறிப்பாக 5 வயசுலேருந்து 9 வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகள், கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்மளோட செல்ல பிள்ளைகள் படிக்கக்கூடிய, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய செல்ல பிள்ளைகள் படிக்கக்கூடிய இதில் வசதி வாய்ப்புகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு படிப்புக்கு உதவிகள் செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து பொதுவாகவே உங்களுக்கு நீங்கள் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் எந்த ராசியாக இருந்தாலும் நீங்கள் அடுத்தது மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வரக்கூடிய காலங்களில் நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்களும் நீங்கள் செய்யக்கூடிய தானங்களும் அடுத்து கடகத்தில் வரக்கூடிய குரு வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. இதே போல் நம்ம இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மேஷத்துலேருந்து நம்ம மீனம் வரைக்கும் வந்து நம்ம குரு பயிற்சி பலன்களை தொடர்ந்து பார்ப்போம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஆன்மீகம் சம்பந்தமான பொருட்கள் வந்து நம்ம பண்ணக்கூடிய அமைப்பு வந்து ஸ்ரீ டிவைன் ரெமடிஸில் நம்ம அந்த ஒரு பிராண்டிங்காக நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். அது சம்மந்தமான ஆன்மீக பொருட்கள் பற்றியும் உள்ள டீட்டெயில்ஸும் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட that is like கீழே வந்து the first comment பாக்ஸில் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஒவ்வொரு ப்ராடக்ட் பற்றி போட்டிருக்கோம். உங்களுக்கு அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா கீழே ஃபஸ்ட் கமெண்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் அதை போய் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம் அன்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் மேஷராசியின் குரு பயிற்சி பலனை பற்றி விரிவான முறையில் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். மறக்காமல் நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா இது ஜோதிடம், ஆன்மீகம், தாந்திரிகம், அதே மாதிரி மாந்திரிகத்தினால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள், அதே மாதிரி அமானுஷங்கள் சம்மந்தப்பட்டது, ஆன்மா சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள், ராசி பலன்கள் சம்மந்தப்பட்டது, பஞ்சாங்கங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள்லாம் நம்ம அந்த சேனலில் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம் நண்பர்களே. அதே மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம சேனல் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருந்தாலும் பெல் ஐக்கான் பண்ணாதனால நிறைய பேர் சொல்கிறீங்க வீடியோஸ் வரமாட்டேங்குதுன்னு. இந்த பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கும் போது நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அதே போல் பணிவாக சொல்கிறது என்னென்னா, நிறைய நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நிறைய இந்த வருஷங்களில் வந்து வரக்கூடிய காலங்களில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம செய்ய போகிறோம். அதனால் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து அதில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி கூடிய சீக்கிரம் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு புரியும். ஏன்னா இது வரைக்கும் நிறைய இந்த மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம், அதுவும் தெரியும். அப்போ விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணும்போது நம்மளோட சேனல் அப்டேட்ஸ் ரெகுலராக உங்களுக்கு வந்துடும் அன்பர்களே.